Praise Lord. எப்படி இருக்கீங்க? இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற வார்த்தை யாத்திராகம புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். Exodus chapter 8 verse 18. மந்திரவாதிகளும் தங்கள் மந்திர வித்தையினால் பேன்களை பிறப்பிக்கும்படி பிரயத்தனம் செய்தார்கள், செய்தும் அவர்களால் கூடாமல் போயிற்று. பேன்கள் மனிதர்கள் மேலும் மிருகங்கள் மேலும் விழுந்தன. மந்திரவாதிகளும் கர்த்தர் எகிப்துக்கு விரோதமாய் பேன் என்கிற வாதையை கட்டவிழ்த்து விட்டார். மந்திரவாதி நாங்களும் செய்வோம். யாருக்கு எதிராக? கர்த்தருக்கு எதிராக. உன் தெய்வம் பெருசா நாங்க பெருசான்னு பாத்துருவோம் அப்படின்னு அவங்களும் ட்ரை பண்ணாங்க. ஆனா முடியல. என் கர்த்தர் வல்லமை உள்ளவர் என்பதை மந்திரவாதிகளுக்கும் காண்பித்துக் கொடுக்கிறார். எனக்கு விரோதமா மந்திரம் செய்யறாங்க, சூனியம் செய்யறாங்க, செய்வினை செய்யறாங்க, ஏவி விடுறாங்க, எனக்கு விரோதமா பல பதிவிட வைக்கிறாங்க. I'm sorry sister, brother, நீங்க அக்கினியா இருங்க, அக்கினி ஜுவாலையா இருங்க, நீங்க காற்றா இருங்க, நெருப்பா இருங்க, வார்த்தையினால் நிரப்பப்பட்டவர்களா இருங்க, பல மணி நேரம் ஆவியிலே ஜெபித்துக் கொண்டே இருங்க. எந்த சத்துரு தொட முடியும் பாத்துருவோம். நில்லுங்க, போராடி நில்லுங்க, ஜெயிக்கிற வரைக்கும் நில்லுங்க. அந்த யுத்தம் எப்பொழுது போய் விடவே விடாதீங்க. மந்திரவாதிகள் செய்யட்டும், அவங்களே சொல்லுவாங்க எங்களால முடியல, நாங்க தோற்று விட்டோம், அந்த பிள்ளை ஜெயித்து விட்டார். அப்படி ஒரு பலனையும் அபிஷேகத்தையும் இப்பொழுதே நான் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது வானம் திறக்கப்படுகிறது. கர்த்தர் அந்த அபிஷேகத்தை வைக்க விரும்புகிறார். இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது அற்புதம் நடக்கட்டும். உங்கள் உறுப்புகளுக்குள் ஒரு அக்கினி பாயட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும். எல்லா பலவீனங்களை கர்த்தர் மாற்றுகிறார். இப்பொழுதே கர்த்தருடைய குணமாக்குற வல்லமை பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. எல்லா I break all the witchcraft and black magic in the mighty name of Jesus Christ of Nazareth. இந்த நாளில் ஒரு விடுதலை, இந்த நாளில் ஒரு ஜெயம், இந்த நாளில் ஒரு பலன். பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். பெற்றுக்கொள்ளுங்க மகளே, பெற்றுக்கொள்ளுங்க மகனே. உங்க மேல ஒரு அபிஷேக தைலத்தை கர்த்தர் ஊற்றிக்கொண்டே வருகிறார். Take it in Jesus name. இன்னைக்கு ஒரு அற்புதம் ஆன் ஸ்பாட்டா நடக்குது. நான் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறேன், ஏசப்பா அற்புதம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அபிஷேக நாதர் தன்னுடைய ஜீவ நதி ஊற்றிக்கொண்டே வருகிறார். உங்க மேல ஒரு ஜெபாவை ஊற்றுகிறார். பெற்றுக்கொள்ளுங்க. வாய்களை விரிவாய் திற மகளே. Right now the miracle is happening, my son and daughter. Take it in Jesus name. Amen, amen, amen. God bless you.